أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. உஸ்வத்துன் ஹஸனா இஸ்லாமிய மகளிர் கல்லூரியில் பேராசிரியராக பணிபுரியக்கூடிய ஆலிமா முர்ஷிதா உங்களுடன் 5 நிமிட மதரசாவிலிருந்து ஒரு சிறிய தகவலை பகிர்ந்து கொள்கிறேன். ஆரம்பமாக இஸ்லாமிய வரலாறு. முஸ்லிம்களுக்கு மாபெரும் வெற்றிக்கான நற்செய்தி. நபி அவர்களுக்கும் முஷ்ரிக்குகளுக்கும் இடையே ஹுதைபியா உடன்படிக்கை கையொப்பமிடப்பட்டது. அன்னலார் சஹாபாக்களிடம் குர்பானி கொடுத்து தலைமுடியை களையுமாறு உத்தரவிட்டார்கள். நபிகளாரின் இந்த உத்தரவால் சஹாபா பெருமக்கள் பெரிதும் மனம் சேர்ந்தனர். முடிவாக நிலைமையை உணர்ந்த உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அன்னலாரை முதன்மையாக தலைமுடி களையுமாறு ஆலோசனை கூறினார்கள். அன்னலாரும் அவ்வாறே செய்தார்கள். அதன் பிறகு சஹாபாக்களும் செயல்பட்டனர். ஹுதைபியாவில் 3 நாட்கள் தங்கிய பிறகு சஹாபாக்களுடன் அன்னலார் திரும்பிச் செல்கையில் அல் ஃபத்தஹ் அத்தியாயத்தின் வசனம் இறங்கியது. நபியே, ஒரு தெளிவான வெற்றியை நாம் உமக்கு அளித்துள்ளோம். இந்த வசனம் இறங்கியதும் உடன்படிக்கையின் ஷரத்துக்களால் நமக்கு அவமானம் என சினம் கொண்டிருந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நிம்மதியடைந்தார்கள். இந்த உடன்படிக்கையின் காரணத்தால் மக்கா காஃபிர்கள் வியாபார நிமித்தம் மதீனா போய் வந்தபோது முஸ்லிம்களின் குணம், நடவடிக்கை, விருந்தோம்பல் ஆகியவற்றால் வெகுவாக கவரப்பட்டனர். முஸ்லிம்களின் அழகிய அணுகுமுறையால் ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஆகியோருடன் எண்ணற்ற நபர்கள் ஹுதைபியா உடன்படிக்கைக்கும் மக்கா வெற்றிக்கும் இடைப்பட்ட காலகட்டத்தில் இஸ்லாமை ஏற்று இணைந்தனர். விட்டு கொடுத்து சமாதானம் கருதிய ஹுதைபியா உடன்படிக்கையால் இஸ்லாம் வேகமாக வளர்ந்தது. இரண்டாவதாக அல்லாஹுவின் ஆற்றல். பூமியின் மேடு பள்ளம். பூமி பரப்பை சற்று கவனிப்பீர். அல்லாஹு தாலா எவ்வளவு நேர்த்தியாக இதை அமைத்துள்ளான். இதன் மீது அல்லாஹுவின் லட்சக்கணக்கான படைப்புகள் வசிக்கின்றன. இதன் ஒரு பகுதியை மேடாகவும் மற்றொரு பகுதியை தாழ்வாகவும் அமைத்துள்ளான். தாழ்வான பகுதியை நோக்கி தண்ணீர் வடிந்து வந்து அங்குள்ள உயிரினங்கள் பயனடைந்து அதன் பிறகு கடலில் கலந்திடுமாறு நுட்பத்துடன் அமைத்துள்ளான். இவ்வாறான மேடு பள்ளத்தை அமைக்காமல் இருந்தால் பூமி எங்கும் தண்ணீர் தேங்கி கடலாகிவிடும். நடந்து திரிவதோ வேலைகள் செய்வதோ மிக கஷ்டமாகிவிடும். வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடும் காலத்தை போன்று அல்லாஹு தாலா குர்ஆனில் கூறுகிறான், அவனே பூமியை பரப்பி அதில் மலை மற்றும் கடலை அமைத்தான்.
மூன்றாவதாக ஒரு ஃபர்லை பற்றி ஜும்மா தொழுகைக்கு பின் குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், ஜும்மா தொழுகை நிறைவு பெற்றுவிட்டால் பூமியில் பரவி சென்று அல்லாஹ்வின் அருளை தேடிக்கொள்ளுங்கள். நீங்கள் வெற்றி பெறும் பொருட்டு அல்லாஹ்வை மிகுதமாக திக்ரு செய்யுங்கள். நான்காவதாக ஒரு சுன்னத்தை பற்றி வேகமாக நடப்பது. நபி அவர்கள் நடக்கும்போது சுறுசுறுப்பாக நடப்பார்கள், சோம்பலாக நடந்ததில்லை என இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்துள்ளார்கள். ஐந்தாவதாக ஒரு முக்கிய அமலின் சிறப்பு அல் இஹ்லாஸ் சூராவின் மகிமை. குல் ஹுவல்லாஹு அஹத் சூராவை 10 முறை ஓதுபவருக்காக சுவனத்தில் பிரம்மாண்டமான ஒரு மாளிகையை அல்லாஹ் தஆலா அமைக்கிறான் என நபி அவர்கள் கூறினார்கள். ஆறாவதாக ஒரு பாவத்தை பற்றி தனக்கு கீழுள்ளோரை கொடுமைப்படுத்துதல். தமது கட்டுப்பாட்டில் உள்ளோரை குற்றமின்றி அடித்தால் மறுமை நாளன்று அவர் கைது செய்யப்படுவார் என நபி அவர்கள் கூறினார்கள். ஏழாவதாக உலகத்தை பற்றி மிகவும் பயப்பட வேண்டிய விஷயம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய போது, அல்லாஹ் தஆலா உங்கள் மீது வெளிப்படுத்திவிடக்கூடிய பூமியின் பாக்கியங்களை பற்றியே நான் அதிகம் அஞ்சுகிறேன். பூமியின் பாக்கியங்கள் என்றால் என்ன என்று கேட்கப்பட்டது. அதற்கு அன்னலார் உலகத்தின் பகட்டான அலங்காரங்கள் என்று பதிலளித்தார்கள். எட்டாவதாக மறுமையை பற்றி அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் வழிபடுவதன் கூலி. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், எவர் அல்லாஹுக்கும் அவன் தூதருக்கும் வழிபடுகிறாரோ அவரை சுவனபதிகளில் அவன் பிரவேசிக்கச் செய்வான். அதன் கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். அவர்கள் அதில் நிரந்தரமாக இருப்பார்கள். இதுவே மகத்தான வெற்றியாகும். ஒன்பதாவதாக நபி வழி மருத்துவம், ஜின் தொல்லையிலிருந்து பாதுகாப்பு. காலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அன்னலாரிடம் சென்று, என்னை ஒரு துஷ்ட ஜின் மிகவும் தொந்தரவு செய்கிறது என்றார்கள். உடனே அன்னலார் ஒரு துவாவை கற்பித்தார்கள். அதை ஓதியதிலிருந்து ஜின்களின் தொந்தரவு நீங்கி நிம்மதியடைந்தார்கள். அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மதி மின் ஷர்ரி அலமி லா யுஜாவிசுஹுன்ன பிர்ரு வலா ஃபாஜிர் மின் ஷர்ரி மா தாரஆ ஃபில் அர்ல் வ மின் ஷர்ரி யஹ்ருஜு மின்ஹா வ மின் ஷர்ரி மா யஅருஜு ஃபிஸ் ஸமாஇ வ மா யன்சிலு மின்ஹா வ மின் ஷர்ரி குல்லி தாரிகின் இல்லா தாரிகை யத்ருக்கு பி ஹைரி யா ரஹ்மான். பத்தாவதாக குர்ஆனின் அறிவுரை, அல்லாஹ்வின் அடையாளங்கள். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், அல்லாஹ்வின் மார்க்க அடையாளங்களையும் புனிதமான எந்த மாதத்தையும் பலி பிராணியையும் அதற்காக கழுத்தில் அடையாளம் கட்டப்பட்டவற்றையும் தங்களுடைய இறைவனின் அருளையும் திருப்பொருத்தத்தையும் நாடி காபா என்னும் புனிதமிக்க அவனுடைய ஆலயத்தை நாடி செல்வோரையும் தாக்குவதையோ அவமதிப்பதையோ நீங்கள் ஆகுமாக்கிக் கொள்ளாதீர்கள்.
அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு.